நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட இந்த ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுதும் கூட ஒரு ஏதாவது ஒரு ஜெபத்தை நாம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஜெபத்தில இணைந்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த நாளில விசேஷித்த விதமாய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தகப்பனே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு விடுதலை கிடைக்காதா, என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஜெயம் வராதா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு வந்து ஒரே பங்கு பெற்றிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த நாளில ஒரு அதிசயம் நடக்கட்டும் அப்பா, அற்புதங்கள் நடக்கட்டும், வீடுகளில சமாதானம் உண்டாகட்டும், அவர்கள் விரும்புகிற காரியங்களில ஆண்டவரே ஒரு அதிசயம் நடக்கட்டும், நன்மைகள் வரட்டும் தகப்பனே, வியாதிகள் சுகமடையட்டும், எல்லா காரியத்திலும் ஆண்டவரே ஒரு ஜெயத்தை கர்த்தர் இந்த நாளில உடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக, விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா நெருக்கங்கள், கஷ்டங்கள், போராட்டங்களில் இருந்து ஒரு பரிபூரணமான விடுதலை கர்த்தர் இந்த நாளில நீர் கொடுக்க போறதற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி, நன்றி. இந்த ஜெப நேரத்தை கர்த்தர் முழுவதுமாய் பொறுப்படுத்திக் கொள்வீராக. எல்லா குடும்பங்களையும் கர்த்தர் அந்த நாளில தொட்டு ஆசீர்வதிக்க போகிறதற்காக மட்டும் நன்றி செலுத்துகிறேன். இயேசு நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமென். இப்பொழுதும் கூட நாம் ஒரு பாடலை பாட போகிறோம். நான் உனக்கு நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. அந்த பாடலை நாம் யாவரும் சேர்ந்து பாடுவோம். ஒருவேளை நாம் கடந்து வந்த பாதைகளிலே பலவிதமான நெருக்கங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள், தடைகள் வந்தாலும் கர்த்தர் நம் கூட இருக்கும்போது எல்லா தடைகளையும் உடைத்து நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவரை யாரெல்லாம் நம்பி வந்திருக்கிறார்களோ, விசுவாசித்து இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கை அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறார்களோ, அந்த பிள்ளைகள் எல்லாருக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் போகிற வழியை ஒருவேளை நாம் அறிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஒருவேளை நான் போகிற பாதை அறிந்து கொள்ள முடியலையே, என்னுடைய வழிகள் கோணலாக இருக்கிறதே, ஆண்டவர் எனக்கு வைத்திருக்கிற நன்மைகள் ஆசீர்வாதங்களை என்னால் அறிந்து கொள்ள முடியலையே என்று சொல்லி ஒருவேளை கலங்கி இந்த நாளில நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கலாம். இந்த பாடலை விசுவாசத்தோடு பாடும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை வருகிறதை நீங்க பார்க்க போறீங்க. ஆமென். விசுவாசத்தோடு பாடுவோம். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையே நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையே நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. மீண்டும் கண் அறிவுரை நான் உனக்கு அறிவுரை நான் நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று அநேகர் அறிந்து கொள்வார்கள். அநேகர் அறிக்கை செய்வார்கள். நான் உனக்கு போதி நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. ஈசாக்கு விதை அறுவடை செய்தான். ஈசாக்கு விதை அறுவடை செய்தான். உன்னையும் ஆசீர்வதிப்பேன், அதுபோல் உன்னையும் ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. சில அறிவிப்புகள் முடிந்த பிறகு நாம் செய்திக்கு நேராக கடந்து
இது நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பு பிரதர் வச்சிருக்கு. பிரதரோட நம்பர் இங்கே ஃப்ளாஷ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யாரையாவது இந்த வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா இந்த நம்பரை வந்து ஷேர் பண்ணுங்க. அதில் பிரதர் குரூப்ல வந்து டெய்லி மெசேஜஸ், ப்ரேயர் ரெக்வஸ்ட் எல்லாமே போடுவாங்க, ஃப்ளாஷ் பண்ணுவாங்க. இது Power of Jesus Christ Ministryயோட YouTube channel. இந்த சேனல் போயிட்டு இந்த சப்ஸ்கிரைப் நாங்கள் இப்போ காமிச்சிருக்க மாதிரி அங்கே போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரதரோட என்ன மெசேஜஸ் திரும்பி புதுசாக அப்லோட் ஆனாலும் உங்களுக்கு தானாக நோட்டிஃபிகேஷன் வரும். இது பிரதரோட நியூ டெல்லி மீட்டிங்குடைய posters, October second and third and October sixth new டெல்லியில் மீட்டிங் இருக்கு. அது இது அதுக்குரிய போஸ்டர். இது அக்டோபர் ஃபிஃப்த் அன்னைக்கு நியூ டெல்லியில் இருக்க மீட்டிங்குடைய டீட்டெயில்ஸு. உங்களுக்கு யாராவது அங்கே நியூ டெல்லியில் இருந்தாங்கன்னா இந்த அட்ரஸ்ல வந்து அட்டன் பண்ண சொல்லுங்க. இது அக்டோபர் நைன்டீன்த் இருக்கிற மீட்டிங்கோட மெசேஜஸ் போஸ்டர். இது வந்து பாம்பேல இருக்கு. இதோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்கள் குரூப்லையும் வாட்ஸ்அப் குரூப்லையும் சர்க்குலேட் பண்ணுவோம். யாராவது இங்கே இருந்தாங்கன்னா பாம்பேல அட்டன் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அக்டோபர் டுவெண்ட்டியத்தோட டீட்டெயில்ஸ். அக்டோபர் டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து ஒய்எம்சிஏ வெப்பேரியில இருக்கு. இது வந்து பிரதர் மெசேஜ் கொடுத்து ப்ரேயர் கொடுத்து லீட் பண்ணுவாங்க.
ஒரு முக்கியமான ஒரு இது கூட சொல்றோம். இந்த மினிஸ்ட்ரி மூலமா கர்த்தர் உங்களுக்கு செஞ்ச அற்புதங்கள், நீங்க பெற்றுக்கொண்ட விடுதலை, இதெல்லாம் வந்து கர்த்தருடைய நாம மகிமைக்காக நீங்க ஒரு ஆடியோ மெசேஜாவோ அல்லது வீடியோ மெசேஜாவோ ரெக்கார்ட் பண்ணி நீங்க பிரதர் கிட்ட ஷேர் பண்ணுங்க. சிக்ஸ்டீன்த் ஆனிவர்சரி நம்மளோட நைன்டீன்த் டிசம்பர் அன்னைக்கு வருது. ஸோ அப்போ வந்து இந்த டெஸ்டிமோனி டைம் நம்ம ஃபிளாஷ் பண்ண போ போறோம். ஸோ நீங்க கர்த்தர்ட்டேருந்து பெற்றுக்கொண்ட நன்மையை கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையை செலுத்தும்படியா நீங்க சின்ன ஒரு ஆடியோவோ இல்லாட்டி வீடியோவோ ரெக்கார்ட் பண்ணி ஷேர் பண்ணலாம். Thank you.
ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்கள் எல்லாரையும் இந்த நாளிலே ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம் என்று. இந்த வார்த்தை பெலிஸ்திய ராஜாவாகிய அபிமெலேக் என்பவன் ஈசாக்கை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொன்னார். நிச்சயமாகவே கர்த்தர் உன்னோடு இருக்கிறதை நாங்கள் கண்டோம் என்று சொன்னார். உம்மோடு கூட இருக்கிறார் என்று நாங்கள் என்று சாட்சி சொன்னார். இந்த ஈசாக்கு கேராரிலே குடியிருந்த பொழுது தேவன் அவரை ஆசீர்வதித்தார். தேவனுடைய வழிநடத்தல் படி அவரை அந்த இடத்திற்கு ஆண்டவர் கொண்டு சென்றார். அந்த இடத்திலே அவரை பலுகி பெருக செய்தார். ஆனால் இந்த பெலிஸ்தியர்கள் பொறாமை கொண்டார்கள். அவரை எப்படியாவது தீமை செய்ய நினைத்தார்கள். ஆபிரகாமுடைய துறவிலே மண்ணை போட்டார்கள். அது மட்டுமல்ல, ஈசாக்கே சொல்லுகிறார், நீங்கள் என்னை வெகுவாக பகைத்து என்னை துரத்தினீர்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு பொறாமை நிறைந்த உலகத்திலே தான் நாம் வாழ்கிறோம். அப்படிப்பட்ட இந்த மக்கள் இன்னைக்கு வேலையிலும் இப்படித்தான் இருக்கிறது. பெலிஸ்தியர் போலத்தான் இருக்கிறார்கள். இந்த பொறாமை என்பது பிசாசினால் வருகிற ஒன்று. இன்னைக்கு அநேக ஊழியத்திலும் பொறாமைகள் இருக்கிறது, குடும்பங்களிலும் பொறாமைகள். ஈசாக்கை தேவன் உயர்த்தினார். ஈசாக்கை தேவன் ஆசீர்வதித்த போது, ஈசாக்குடைய வாழ்விலே தேவன் கிரியைகளை செய்ய ஆரம்பித்த பொழுது பொறாமை வந்தது. அவனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனா தேவனுடைய தயவு அவர் மேல் இருந்தது, தேவ கிருபை அவர் மேல இருந்தது, தேவனுடைய நன்மை அவர் மேல இருந்தது. இந்த நிமித்தம் ஈசாக்கை தேவன் மகிமைப்படுத்தினார், கனப்படுத்தினார். இதை பார்த்த அவர்கள் பயந்தார்கள். ஐயோ, உம்மோடு நாங்கள் உடன்படிக்கை பண்ணிக் கொள்கிறோம் என்று சொல்லி நிச்சயமாவே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், அதை நாங்க கண்டோம். ஆங்கில வேதாகமத்திலே சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், கிளியரா பார்த்தோம், கிளியரா கர்த்தர் உன்னோட இருக்கிற தெளிவாக நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லுகிறேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்விலும் அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நிகழ்த்துவார். ஊழியத்திலே அநேகர் சொல்வார்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் குடும்பத்திலே சொல்வார்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நாங்கள் கண்டோம். எப்படிப்பட்ட பயங்கரமான சத்துருக்களாய் இருந்த அவர்கள் உடன்படிக்கை பண்ணி கொண்டார், சமாதானத்தை உடன்படிக்கை பண்ணி கொண்டார். காரணம், ஈசாக்கோடு தேவன் இருந்தார். இன்னைக்கு நம்மை குறித்து சாட்சியை கர்த்தர் சொல்வாராக. நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்முடைய வீட்டை குறித்து, நம்முடைய வாழ்க்கையை குறித்து, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை குறித்து, நாம் போகிற சபையை குறித்து ஆண்டவர் அப்படி சொல்வார்கள். அதே கிருபைகளை நமக்கு தருவார். ஈசாக்குக்கு செய்ததுக்கு காரணம் என்ன? ஆண்டவர் அவரோட இருந்து. இன்னைக்கு நம்மளோட நம்ம இருக்கணும், நம்ம ஜீவியம் கரெக்டா இருக்கணும், ரட்சிப்பு கரெக்டா இருக்கணும், பரிசுத்தம் கரெக்டா இருக்கணும். உலகம் நம்மளை பார்க்கிறது, உலகத்தின் மக்கள் பார்க்கிறார்கள், ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பார்க்கிறார்கள், விசுவாசிகளை பார்க்கிறார்கள். பெலிஸ்தியர்கள் அவர்களே சாட்சி சொல்கிறார்கள், நிச்சயமாகவே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்பதை நான் கண்டோம். ஈசாக்குடைய வாழ்க்கையில நடந்ததுக்கு காரணம் என்ன? இரண்டே இரண்டு காரியம். ஒன்று, ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே ஒன்னு ரெண்டு வசனத்தை நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் கேராரிலே குடியிருக்க சொன்னார். நான் சொல்லும் தேசத்திலே நீ குடியிரு, உன்னை உன்னோடு இருந்து நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். தேவனுடைய வழி நடத்தலுக்கு அவன் கீழ்ப்படிந்த போது ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். அவருடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்தார், நன்மைகளை செய்தார், கிருபைகளை செய்தார். இன்றைக்கு ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படி, அவருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படி, அவருடைய வழிநடத்தலோடு செல்லுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு வழிநடத்தலே கிடையாது. தேவனுடைய வழிநடத்தல் சுய சித்தத்துக்கு ஓடுறவங்க இன்னைக்கு உண்டு. திருமண காரியமா இருக்கட்டும், வேலை காரியமா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய படிப்பு காரியமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஆலோசனை நடவுங்க. அவர் உங்களை சரியான பாதையிலே நடத்தி செல்வார். அந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்த அதன் நிமித்தம் தான் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். எப்படி ஆசீர்வதித்தார்? ரெகொபோத்தை கொடுத்தார், பெயெர்செபாவை கொடுத்தார், நூறு மடங்கு பலனை அவனுக்கு கொடுத்தார். செய்கிற காரியத்தை எல்லாம் வாய்க்க செய்தார். எதிரிகள் எதிர்த்தார்கள், போராடினார்கள்.
ஆண்டவரோ அவருக்கு ஜெயத்தை கொடுத்து அற்புதமான விதத்தில் இருக்கும். இரண்டாவது காரியம், ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல ஈசாக்கை குறித்து சொல்லுகிறது, பயபக்திக்குரிய ஈசாக்கின் தேவன் என்று. ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டது ஆபிரகாமின் தேவன் என்று. ஆனால் ஈசாக்கை குறித்து சொல்லப்பட்டது பயபக்தி ஈசாக்கின் தேவன் என்று அவருடைய பெயர், ஆண்டவருடைய நாமத்தை சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகருக்கு பயமே கிடையாது. வசனத்தை குறித்த ஒரு பயம் இல்லை, தேவனை தேடுறதுல ஒரு பயம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் ஜெபிக்கிறது இல்ல, பைபிள் படிக்கிறது இல்ல, இஷ்டம் போல வாழ்றாங்க, இஷ்டம் போல ஜீவிக்கிறாங்க, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நடக்கிறாங்க, தேவனை தேடுறதில்ல, ஒரு காரியங்களை செய்யாமல் இன்றைக்கு இஷ்டம் போல வாழ்கிறாங்க. இன்னைக்கு பயபக்தி மிகவும் அவசியம். காலையில் எழுந்து ஜெபிக்க வேண்டும், காலையில ஆண்டவரை தேட வேண்டும். பயபக்தி என்று சொல்லும் போது பரிசுத்த ஜீவியம் அது நம்மிடத்துல காணப்படும் பொழுதுதான் நம்மை ஆசீர்வதிக்க அவர் முடியும், நம்மை அவர் உயர்த்த முடியும், நம்மை மகிமைப்படுத்த அவர் முடியும். இந்த இரண்டு காரியங்கள் அவனிடத்தில் இருந்ததினாலே அவர்கள் சொன்னார்கள், உன்னோடு கர்த்தர் கூடவே இருக்கிறார் என்பதை நாங்கள் கண்டோம். இதை உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்வாராக. உங்களுக்குள்ள இயேசுவை அநேகர் பார்க்க வேண்டும். நீங்க போகிற சபைகளிலே சொல்வார்கள், உங்கள் வீட்டை குறித்து இந்த வீடு கர்த்தருடைய வீடா இருக்கிறது என்று சாட்சி சொல்வார்களா? அற்புதத்தை தேவன் செய்வாராக. கண்டிப்பாக கர்த்தர் இந்த நாளிலே உங்களோடு இருந்து மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நிச்சயமாக கர்த்தர் உன்னோடு இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்காக ஜீவனை கொடுத்தவர், ரத்தத்தை சிந்தினவர், பாடு மரணங்களை சகித்த இயேசு கூட இயேசுவோடு வாழும் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று தேவனோடு வாழுகிற ஒரு வாழ்க்கை, தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு வாழ்க்கை, தேவ பிரசன்னத்துல வாழுகிற ஒரு வாழ்க்கை. இயேசுவோடு நம்ம வாழும் பொழுது, இயேசுவோடு நம்ம ஜீவிக்கும் போது ஜெபம், வேத வாசிப்பு, ரட்சிப்பின் அனுபவம், பரிசுத்த ஜீவியம் வாழ்க்கையில இருக்கும்போது கண்டிப்பா ரெண்டே ரெண்டு காரியத்தை சொல்லுகிறேன். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க ஈசாக்க போல பயபக்தியோட வாழ்க்கை. ஆண்டவர் சொன்னார், பயபக்திக்குரிய ஈசாக்கின் தேவன். அதே பேரை நாம் பெற்று கர்த்தர் கண்டிப்பா கண்களை மூடி இந்த நல்ல நாளிலே ஆண்டவருடைய கிருபை ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வருவதாக, ஒவ்வொருவர் மேலே இந்த ஆசீர்வாதம், இந்த அற்புதங்கள் நிகழ்வதாக. உங்களுக்கு இயேசு வரட்டும். ஹல்லேலூயா. உம்முடைய கரம் ஒவ்வொரு மேல அமர்வதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் அற்புதத்தின் கரம் நீட்டப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். அதிசய கரம் நீட்டப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். நாளில் இருக்கிற எல்லா தடைகளும் உடைக்கப்படுவதா, திருமண தடைகள் உடைவதா, வேலையில இருக்கிற தடைகள் உடைவதா, வாழ்க்கையில முன்னேற முடியாதபடி இருக்கும் தடைகள் உடைவதா, நெருக்கடிகள் எல்லாம் நீங்கி, பெருமைகள் நீங்கி போவதாக, கஷ்டங்கள் நீங்கி போவதாக, உபத்திரங்கள் நீங்கி போவதாக, எல்லா விதமான பிசாசு கிரியைகள் விலகி போவதாக, செய்வினைகள், மந்திரங்கள், பிள்ளை சூனியங்கள் எல்லாம் விலகும்படி நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை தெளிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இருக்கும் சகல வியாதிகளும் முறிக்கப்படுவதாக. இந்த நாட்களிலே சென்னை பட்டணத்துல கிரியை செய்கிற எல்லா அந்த இன்ஃபெக்ஷன், கோல்டு, இருமல்கள், சளிகள் எல்லாம் சுகமடைவதா, சுகமடைவதா, எல்லா கிரியைகளும் விலகி போவதா. பலவீனத்தின் கட்டுகள் இப்பொழுது வியாதிகள் தாக்குது. வீட்டிலே வியாதிகள் அநேக படுத்து விடுகிறது. ஆண்டவருடைய கரம் தொடுவதாக, இயேசுவின் கரம் தொடுவதாக, அற்புதத்தின் கரம் தொடுவதாக, நன்மையின் கரம் தொடுவதாக, இந்த நாளிலே கர்த்தருடைய கரம் இறங்குவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுவிப்பீராக ஆண்டவரே. இந்த பங்கெடுத்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவனுடைய நன்மையின் கரம் இறங்குவதாக என்று ஜெபிக்கிறேன். ஒரு விடுதலை வருவதாக, சமாதானம் இறங்குவதாக, ஆண்டவருடைய பிரசன்னம் பிரசன்னம் இறங்கி வருவதாக, எல்லா தடைகளும் உடைக்கப்படுவதாக, எல்லா தடைகள் நீங்கி போவதாக, இயேசுவின் பிரசன்னம் இறங்கி வருவதாக, ஒவ்வொரு வீடுகளிலும் தேவனுடைய வல்லமை இறங்கி வருவதாக, தேவ கிருபைகள் இறங்கி வருவதாக, தேவனுடைய கரம் இறங்கி வருவதாக, எல்லா நெருக்கங்கள் நீங்கி போவதாக, எல்லா வீட்டுக்குள்ள இருக்கிற தரித்திரங்கள் நீங்கி போவதாக, கண்ணீர்கள் துடைக்கப்படுவதாக, வேதனைகள் மாறுவதாக, குழப்பங்கள் மாறுவதாக, எல்லா உபத்திரங்கள் நீங்கி போவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிசயமானவர் இந்த நாளிலே உங்களை ஒவ்வொருவரும் இருப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் தேவன் கிரியை செய்வார், கிரியை செய்வார், கிரியை செய்வார், கிரியை செய்வார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கரம் ஒவ்வொருவர் மேலும் அமர்வதாக. அமர்வதாக. ரப்பலா தீகலா எல்லா விதமான மாந்திரிக கட்டுகள் உடைவதாக, பில்லி சூனிய கட்டுகள் உடைவதாக, பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாவதாக, இயேசுவின் கரம் தொடுவதாக, இயேசுவின் கரம் தொடுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, தொடுவீராக. விடுதலையின் ஆவி ஊற்றப்படுவதாக, விடுதலையின் வல்லமை ஊற்றப்படுவதாக. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு மேலும் இறங்கி வருவீராக, இறங்கி வருவீராக, இறங்கி வருவீராக. எல்லா நெருக்கங்கள், எல்லா உபத்திரங்கள், எல்லா பாடுகள் நீங்குவதாக. ஒவ்வொருத்தருக்குள் இருக்கிற பலவீன கட்டுகள் உடைந்து போவதாக, சோர்வுகள் நீங்கி போவதாக, சோம்பல்கள் நீங்கி போவதாக. அடிக்கடி வருகிற வயிற்று வலிகள், ஓ நெஞ்சு வலிகள் எல்லாம் சுகம் அடைவதாக. ஆல வாய்வு பிராபலங்கள் சுகம் அடைவதாக. இயேசுவின் கரம் தொடுவதாக, நன்மையின் கரம் தொடுவதாக, ஆசீர்வாதம் இறங்கி வருவதாக, ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே இறங்கி வருவதாக. இந்த மாதத்தை கிருபையோடு நடத்தி ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன், ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன், ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். இந்த நாளில ஒவ்வொரு பேரும் தேவ வல்லமை இறங்கி வருகிறது. இந்த நாளில கர்த்தருடைய ஆவியானவர் பலமாக இறங்கி வருவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, தொடுவீராக. சின்ன பிள்ளைகளை தொடுவீராக, பெரியவர்களை தொடுவீராக, வாலிபர்களை தொடுவீராக. ரட்சிக்கப்படாத குடும்பங்கள் ரட்சிக்கப்படுவார்களாக. தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும் அப்பா, வரட்டும் அப்பா, வர இறங்கி வாரும் ஆண்டவரே. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, வியாபாரம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, வேலை செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் இரக்கம் கடந்து வருவதாக, கடந்து வருவதாக, கடந்து வருவதாக. எல்லா விதமான வேதனைகள் மாறி போவதாக, எல்லா துன்பங்கள் மாறி போவதாக, எல்லா நெருக்கங்கள் மாறி போவதாக, எல்லா கஷ்டங்கள் நீங்கட்டும் அப்பா. பண கஷ்டங்கள் நீங்கட்டும், கடன் பிரச்சனைகள் நீங்கட்டும், வெறுமைகள் நீங்கட்டும், பற்றாக்குறைகள் நீங்கட்டும் அப்பா. இயேசுவே மனம் இறங்கும் அப்பா, மனம் இறங்குவீராக. இந்த நாளில் எல்லாரையும் தொடுவீராக. யார் யாருக்கு என்னென்ன வியாதி இருக்குதோ நீ குணமளிப்பீராக, குணமளிப்பீராக. கிட்னி வியாதிகள் சுகமடைவதாக, இருதய நோய்கள் சுகமடைவதாக, சர்க்கரை வியாதிகள் சுகமடைவதாக. ஹல்லேலூயா. லிவர் ப்ராப்ளங்கள் சுகமடைவதாக, இடுப்பு வலிகள் சுகமடையட்டும் அப்பா, கால் வலிகள் சுகமடையட்டும் அப்பா, கட்டுகள் அகன்று போகட்டும் ஐயா. இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன், இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன் அப்பா. இந்த ரவ்வலா ஷாஃபு லிக்குரா புஷபரா
எல்லாவற்றையும் மாற்றுவீராக, எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. சொன்னீரே, நிச்சயமாகவே கர்த்தர் கூடவே இருக்கிறார். ஈமாண்டா ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். அவர் விலகாம கைவிடாம இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் இந்த நாளில வந்திருக்கிறது. வார்த்தை கடந்து வந்திருக்கிறது. எல்லா கட்டுகளும் உடையட்டும் அப்பா. மந்திர கட்டுகள், ஓ பாரம்பரிய கட்டுகள், பாப கட்டுகள், பிசாசு கட்டுகள், எல்லா கட்டுகளும் உடைக்கிறேன், உடைக்கிறேன், உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில. உலகி போ இயேசுவின் நாமத்தில. Touch in Jesus name, touch in Jesus name. உடைய கரம் தொடட்டும் ஐயா, கண்களை தொடட்டும், கைகளை தொடட்டும், கால்களை தொடட்டும் அப்பா. எல்லா உறுப்புகளின் வேலையும் ஆண்டவருடைய வல்லமை இறங்கி வரும்படி செபிக்கிறேன், இறங்கி வரும்படி செபிக்கிறேன், இறங்கி வரும்படி செபிக்கிறேன். உடைய பரிசுத்த ஆவியின் வல்லமை எல்லார் மேலே ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும். எல்லார் மேலே வீடு வீடாக பரிசுத்த ஆவியின் வல்லமை ஊற்றப்படட்டும் அப்பா. ஆவியானவருடைய வல்லமை இந்த நாளில இறங்கி வரட்டும் ஐயா, இறங்கி வரட்டும் அப்பா. பரிசுத்த ஆவியின் வல்லமை இறங்கட்டும் ஐயா, இறங்கும் அப்பா, இறங்கி வருவீராக செபிக்கிறேன். Limala duraba shabala dukkara nabala dikriyo. Namasiya puradala bushat rabakara. எல்லா சோதனைகளை மாற்றப்பா, எல்லா கஷ்டத்தை மாற்றட்டும். ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற எல்லா விதமான காரியங்களும் ஜெயமா மாறட்டும் அப்பா. எல்லா தோல்விகள், எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கிற நெருக்கங்கள், உபத்திரங்கள், ஆண்டவரே வேதனைகள் எல்லாம் மாறி போகட்டும், மாறி ஒரு விடுதலை தாரை, விடுதலை தாரும் அப்பா. கவலையிலிருந்து விடுதலை வரட்டும் அப்பா. கண்ணீரிலிருந்து விடுதலை வரட்டும் அப்பா. சோதனையிலிருந்து விடுதலை வரட்டும் அப்பா. வியாதியிலிருந்து விடுதலை வரட்டும் அப்பா. துன்பத்திலிருந்து விடுதலை வரட்டும் அப்பா. எல்லா காரியத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகும்படி கட்டளை கொடுக்கிறேன். சமாதானத்தை கட்டளை, சமாதானத்தை உண்டு பண்ணுவீரா. ஒவ்வொருடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறுவதா ஆண்டவர். ஒவ்வொருடைய கண்ணீர்கள் துடைக்கப்படுவதா. யார் யார் என்னென்ன பிரச்சனையில இருக்கிறாங்களோ, என்னென்ன பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்களோ, அதுல இருந்து நம்முடைய விடுதலை தாரவை, விடுதலை தார வீமாலா சந்தர வௌக்கரம். பலப்படுத்தும், பலப்படுத்தும், பலப்படுத்தும். ஆவியானவர் அதிகமாக பலப்படுத்துவீராக. பலத்தின் ஆவியை கொடுப்பீராக. ஈசாக்கை ஆசீர்வதித்த அதே ஆண்டவருடைய கரமானது எல்லாரையும் ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே. இந்த அக்டோபர் மாதத்துல நூறு மடங்கு பலனை கொடுப்பீராக.
ஈசாக்கு மேல அனுகூலத்தை தந்த ஆண்டவர் வரப்போற மாசத்துல அனுகூலத்தை தரப்போறாரு. அனுகூலமான காரியங்களை உனக்கு செய்ய போகிறார், செய்ய போகிறார். ஹல்லேலூயா. வருகிற மாதம் ஒரு அனுகூலத்தின் மாதமாக விளங்கும்படி செய்ய போகிறார். கந்தர சபர புத்தியாக்கரம். ஆண்டவரே, இந்த மாதத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் எங்களை கைப்பிடித்து நடத்தினதற்காய் ஸ்தோத்திரம். செப்டம்பர் மாதம் முழுவதும் என்னை கைப்பிடித்து நடத்தினதற்காக, வலுவாதபடி தாங்கினதற்கு, உம்முடைய அற்புதத்தை செய்ததற்காக, உம்முடைய அதிசயத்தை செய்ததற்காக, உம்முடைய விடுதலையான வாழ்வை எங்களுக்கு கொடுத்ததற்காக, சமாதானத்தை கொடுத்ததற்காக, எங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்ததற்காக, ஊழியத்தின் பாதைகளில் எங்களை நடத்தினதற்காக சோத்திரம் பண்ணுகிறேன், சோத்திரம் பண்ணுகிறேன், சோத்திரம் பண்ணுகிறேன். அற்புதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம், அதிசயமான தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஆண்டவர் சொல்றார், எல்லாரையும் மகிமைப்படுத்த போறார். உங்க வீட்டை மகிமைப்படுத்த போற, உங்க குடும்பத்தெல்லாம் மகிமைப்படுத்த போறாரு. உங்களுக்குள்ள இயேசு அநேக பார்க்க போறாங்க, பார்க்க போறாங்க. உங்க ஊழியத்துல இயேசுவை பார்க்க போறாங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு உங்களுக்குள்ள வெளிப்பட போறார். அவரோட வல்லமை வெளிப்பட போகுது, அற்புதங்கள் வெளிப்பட போகுது, அதிசயங்கள் வெளிப்பட போகுது, கிருபைகள் வெளிப்பட போகுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரக்காதா ரப்பா ரக்காதா. கரங்களுக்கு எங்களை பற்றி மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். மீட்பும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்திலே ஜெயம் கொண்டு நல்ல ஆமென். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கரம் இந்த நாளிலே உங்களை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க மாதத்தில் தவறாமல் கடைசி வாரத்திலே நீங்கள் வந்து கலந்து கொள்ளும்படி செய்யுங்கள். மட்டுமல்ல, இனிமேல் சுகமளிக்கும் ஒரு கூட்டமாக இதை நாங்கள் நடத்த இருக்கிறோம். கர்த்தர் கண்டிப்பாக உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார்கள். தேவனுடைய தயவு, இரக்கம், கருணை அனைவரோடு. ஆமென்.